Hi, hello everyone. நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரோம். ஏற்கனவே 3 அதிகாரம் முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 4வது அதிகாரமான விருந்தோம்பல் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். முதல் குறள், இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம், இருந்தோம்பி அப்படின்னா நம்ம பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சுட்டு, இல் வாழ்க்கை அப்படின்னா என்னது? நம்ம வீட்டுல வாழக்கூடிய வாழ்க்கை, இல்லத்துல வாழக்கூடிய வாழ்க்கை தான் இல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுல பொருட்களை எல்லாம் சேர்த்து அதை காத்து வச்சுட்டு இருக்கோம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. எதற்காக அப்படியெல்லாம் வாழ்றோமா? விருந்தோம்பி, விருந்தோம்பினா நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை வேளாண்மை, இங்க வேளாண்மை அப்படின்னா என்னது? உதவி அப்படிங்கறது தான் குறிக்குது. வேளாண்மை செய்தற் பொருட்டு, வேளாண்மைனா என்ன? உதவி செய்தல் பொருட்டு. அப்ப இந்த குறள்ல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்த பொருளை வீட்டுல சேர்த்து வைக்கிறது எல்லாமே எதுக்காகயா? வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு நம்ம உதவி செய்யறதுக்காக தான் அப்படின்னு வள்ளுவர் முதல் குறள்ல குறிப்பிட்டிருக்காரு. இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம், இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் அப்படின்னா என்னது? நம்ம பொருட்களை எல்லாம் சேர்த்து காத்து வைக்கிறது எதுக்காக? விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு, வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு உதவி செய்தல் பொருட்டு அப்படின்னு சொல்றாரு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இரண்டாவது குறள், விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்து யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல நமக்கு ஒரு மருந்து கிடைக்குது. அந்த மருந்து என்னன்னா, அந்த மருந்தை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சாவே வராது. அப்படி ஒரு அபூர்வமான மருந்து நமக்கு கிடைச்சா கூட என்ன பண்ணணுமா? அதை நம்ம மட்டும் தனியா சாப்பிடக்கூடாதான். நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கும் கொடுத்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த குறள்ல இருந்து அவர் விருந்தினருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விருந்து புறத்ததா தான் உண்டல், விருந்து புறத்ததா தான் உண்டல் அப்படின்னா விருந்தினர் வந்து புறத்ததா அப்படின்னா வீட்டுக்கு வெளியே இருக்கும்போது தான் மட்டும் உண்டல், எதை? சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. தான் மட்டும் அந்த சாவா மருந்து கிடைச்சாலும் அதை என்ன பண்ணக்கூடாதான்? உண்ணக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு அவங்க கூட ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும்னு சொல்றாரு. விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. மூன்றாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. அதாவது தினந்தோறும் நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தினர் வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி நம்மெல்லாம் இப்ப என்ன செய்வோம்? இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அப்படி டெய்லி வந்துகிட்டே இருந்தாங்கன்னா நமக்கே ஒரு ஸ்டேஜ்ல எரிச்சல் ஆயிரும். ஆனா இங்க வள்ளுவர் என்ன சொல்றாரு? தினம் தினம் நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க? மன மகிழ்ச்சியோடு அவங்கள வீட்டுக்கு வரவேற்கணுமா.
அப்படி வர வைக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குமா? எந்த காரணத்தினாலும் அவங்களுக்கு துன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. துன்பத்தால அவன் வருந்தி கெட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. வருவிருந்து வைகளும் ஓம்புவான். வருவிருந்து அப்படின்னா வரக்கூடிய விருந்தினர்களை, வைகளும் அப்படின்னா என்னது? நாள்தோறும், நாள்தோறும் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை ஓம்புவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? போற்றுவான் அப்படின்னு அர்த்தம். இப்ப தினம் தினம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? பருவந்து, பருவந்து அப்படின்னா இங்க பரு அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். துன்பம் வந்து பால்படுதல், துன்பம் வந்து அதனால அவனோட வாழ்க்கை என்ன பண்ணாதான்? பால் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. நான்காவது குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். இந்த மாதிரி நம்ம விருந்தினர்களை எப்படியெல்லாம் உபசரிக்கணும் அப்படின்னு முதல்ல 3 குறள்ல சொல்றாரு. அப்படி உபசரிக்கிறவங்களோட வீட்டுல யாரு வந்து குடியிருப்பாங்களாம்? அந்த லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவினா யாரு? செல்வத்தை எல்லாம் தரக்கூடிய அந்த திருமகளான லக்ஷ்மி நம்மளோட வீட்டுல வந்து தங்கி இருப்பாள் அப்படின்னு சொல்றாரு. அகனமர்ந்து, அகனமர்ந்து செய்யாள், செய்யாள் அப்படின்னா யாரு? இங்க திருமகளான யார சொல்லியிருக்காங்க? செய்யாள் அப்படின்னா திருமகளான லக்ஷ்மியை தான் குறிக்கிறாங்க. செல்வத்தை தரக்கூடிய லக்ஷ்மியை தான் செய்யாள் அப்படின்னு சொல்றாங்க. அகனமர்ந்து அவங்க மன மகிழ்ச்சியோட இந்த திருமகள் அப்படிங்கிறவங்க உரையும் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து இருப்பாங்க. யாரோட வீட்டுல வந்து இருப்பாங்களா? முகன் அமர்ந்து, முக மலர்ச்சியோட நல்விருந்து, நல்ல விருந்து, முக மலர்ச்சியோட வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்னது? உபசரித்து உணவை கொடுக்கிறவங்க, விருந்தை கொடுக்கிறவங்க வீட்டுல இல்ல அப்படின்னா என்னது? அவங்களோட வீட்டுல முகநமர்ந்து அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு உணவை அளித்தவர்கள் வீட்டில் யார் வந்து குடியிருப்பாங்களாம்? இந்த லக்ஷ்மி தேவியே வந்து குடியிருப்பாங்க அப்படின்னு நாலாவது குறள்ல சொல்றாரு. ஐந்தாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைமான் புலம். இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்த உறவினர்களை உபசரிச்சு நம்ம கிட்ட இருக்கிற உணவை அவர்களுக்கு கொடுத்து அதுல ஏதாவது மிஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த உணவை மட்டுமே உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்துல விதை அப்படின்னு ஏதாவது விதைக்கணுமோ? அதாவது என்ன சொல்றாரு? விதை அப்படிங்கிற ஒண்ணு விதைக்காமலே அப்படிப்பட்டவங்களோட வீட்டுல விளைச்சல் அப்படிங்கிறது செழித்து இருக்கும் அப்படிங்கிறத இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. நிறைய பேரு சொல்லுவாங்கல்ல, இவரு கால்பட்ட இடம் எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவார்ல, அததான் இங்க வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காரு? இந்த மாதிரி வீட்டுக்கு வந்த உறவினர்களுக்கு உபசரித்து அவங்களுக்கு வேண்டிய உணவை கொடுத்து அதுல ஏதாவது மீதி இருந்தால் அதை மட்டுமே உண்டு வாழ்கின்றவரோட நிலத்துல விதை அப்படிங்கிற ஒண்ணு விதைக்க வேண்டுமோ அப்படின்னு வள்ளுவர் கேக்குறாரு.
வித்தும், வித்தும் அப்படின்னா என்னது? விதை. இடல் வேண்டும் கொள்ளோ, விதை அப்படிங்கிற ஒண்ணு விதைக்க வேண்டுமோ? விருந்தோம்பி யாரோட நிலத்துல, புலம் அப்படிங்கிறது நிலம், யாரோட நிலத்துல? விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினர்களுக்கு கொடுத்து விட்டு அதுல மிச்சில் மிசைவான், மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கிறவனோட நிலத்துல வித்தும்னு, வித்தும்னா என்னது? விதை. விதையும் விதைக்க வேண்டுமோ அப்படின்னு வள்ளுவர் கேக்குறாரு. ஆறாவது குறள், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவருக்கு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த குறள்ல, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தினரா வராங்க. அவங்களுக்கு நல்ல முறையில எல்லாத்தையும் உபசரிச்சுட்டு அவங்கள வழி அனுப்பும் போது அடுத்து வேற ஏதாவது விருந்தினர்கள் வராங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்களாம். அப்படி இருக்கவங்க பூலோகம் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் அவரை நல்ல விருந்தினன் அப்படின்னு சொல்லி அவரை வரவேற்று போற்றி புகழ்வாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்களா எப்படா போவாங்க அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் வள்ளுவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒருத்தங்க வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பும் போது அடுத்து வேற யாராவது வராங்களான்னு அவங்க காத்துட்டு இருக்காங்களாம். எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க, எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாருன்னு பாருங்க. செல்விருந்து ஓம்பி, செல்விருந்து ஓம்பினா வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் செல்கிறார்கள். செல்விருந்து ஓம்பி, வீட்டுக்கு வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும்போது வருவிருந்து பார்த்திருப்பான். வருவிருந்துனா வரக்கூடிய விருந்தினர்களை வேறு யாராவது விருந்தினர்கள் வராங்களா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்பான். ஆவலோடு எதிர்நோக்கி பார்த்துட்டு இருப்பானா. அப்படி பார்த்துட்டு இருக்கவங்க பூலோகம் போனதுக்கு அப்புறம் நல்வருந்து வானத்தவருக்கு, நல்வருந்து அப்படின்னா நல்ல விருந்தினன் யாருக்கு? அந்த வானத்தவர்களுக்கு, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கு அப்படின்னு வள்ளுவர் அழகா இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஏழாவது குறள், இணை துணைத்து என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது விருந்தோட பயன் அப்படிங்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, நம்மளால அளவுகோல் வச்சுலாம் அளக்க முடியாது. நம்ம இங்க எந்த அளவுக்கு விருந்த வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வேள்வியோட பயன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இணை துணைத்து, இணை துணைத்து அப்படின்னா என்னது? இணைன்னா, இணை துணைத்துனா இன்ன அளவினுடையது. இணைனா இன்ன, துணைத்து அப்படிங்கிறது அளவினையுடையது. இன்ன அளவினுடையது என்பது ஒன்று இல்லை. நம்ம விருந்தினருக்கு உபசரிக்கு அதனால ஏற்படக்கூடிய பயன் அப்படிங்கிறது இன்ன அளவு அப்படின்னு நம்மளால என்ன பண்ண முடியாது, அளந்திட முடியாது. அததான் என்ன சொல்றாரு, இணை துணைத்து என்பது ஒன்றில்லை, இன்ன அளவினுடையது என்பது ஒன்று இல்லை. விருந்தின் துணை துணை வேள்வி பயன். துணை துணை அப்படின்னா என்னது? உதவிய அளவு. நம்ம விருந்தினருக்கு எந்த அளவுக்கு உதவுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வேள்வியின் பயன் அப்படிங்கிறது கிட்டும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல வேள்வி அப்படிங்கிறது என்னது? தேவர்களுக்கு விருந்து படைப்பது தானே வேள்வி. இங்க வள்ளுவர் வேள்வியோட பயனை நம்ம கிடைக்கணும் அப்படின்னா என்ன சொல்றாரு? நம்ம விருந்தினர்களை நல்லபடியா உபசரிக்கிறது அப்படிங்கிறது தான் என்னது? வேள்வியை பண்றதுனால என்ன பயன் கிடைக்குமோ அந்த பயன் நமக்கு எப்படி கிடைக்குமா? நம்ம மனிதர்களுக்கு மனிதர் விருந்தோம்பல் அப்படிங்கிற பண்புல வீட்டுக்கு விருந்தினர்கள் உபசரிக்கிறதன் மூலமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இணை துணைத்து என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். எட்டாவது குறள், பரிந்தோம்பி பச்சச்சேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வருந்தி ஒரு செல்வத்தை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா, அந்த செல்வமானது இழக்கும் தருணத்துல என்ன நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்களாம்? ஐயையோ நம்ம கூட இப்ப யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி வருந்தி நிப்பாங்களாம். யாரு? இது வரைக்கும் விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு பண்பை, ஒரு யாகத்தை அவங்க செஞ்சிருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் இந்த மாதிரி செல்வத்தை இழக்கும் போது நமக்கு துணைக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வருந்துவாங்களாம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் எல்லாத்தையும் நல்லா உபசரிச்சு அவங்களுக்கு வேண்டியதையெல்லாம் படைச்சு அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சிருக்காரு அப்படின்னா, அவர் திடீர்னு ஒரு நாள் தான்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் இழக்கும் போது அவர் அந்த விருந்தினரா உபசரிச்சாங்கல்ல, அந்த சொந்தங்கள் எல்லாருமே அவருக்கு துணையா எப்போதுமே இருப்பாங்க அப்படிங்கிறதான் இங்க குறிப்பிடுறாரு. இப்ப அவர் விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு பண்பு பண்ணல அப்படின்னா அவருக்கு சுற்றி இருக்க சுற்றங்கள், சொந்தங்கள் அப்படின்னு யாராச்சும் இருப்பாங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி செல்வத்தை இழக்கும் போதும் ஐயோ எனக்கு துணைக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அவர் கண்டிப்பா வருத்தப்படதான் செய்வாரு. சோ என்ன சொல்றாங்க? பரிந்தோம்பி பச்சச்சேம் என்பர். பரிந்தோம்பி அப்படின்னா வருந்தி, வருந்தி இந்த மாதிரி சேர்த்த செல்வம் இழக்கும் போது ஐயையோ எனக்கு துணைக்கு இப்ப யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க வருந்தி நிப்பாங்களாம். யாரு? விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு யாகத்தை அவங்களோட வாழ்நாளேயே அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த மாதிரி செல்வத்தை இழந்து நிற்கும் போது எனக்கு துணைக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு நிற்பாங்க. பரிந்தோம்பி பச்சச்சேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ஒன்பதாவது குறள், உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை அப்படின்னா அவங்க கிட்ட நிறைய செல்வம் இருக்கும். ஆனா அந்த மாதிரி செல்வம் இருக்கும்போது நிறைய விருந்தினர்கள் வருவாங்க, அவங்களுக்கு விருந்தோம்பல் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வறுமையா காட்டிக்குவாங்க. அப்படி பண்றது என்னது? மடமைத்தனம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த மாதிரி மடமைத்தனத்தை யாருதான் செய்வா? மூடர்கள் மட்டும்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு.
உடைமையுள் இன்மை. உடைமையுள் அப்படின்னா என்னது? செல்வம். அவங்க கிட்ட செல்வம் இருந்தும் இன்மை அப்படின்னா என்னது? வறுமையாய் வாழ்வது அப்படிங்கிறது என்னது? வறுமையாய் வாழ்ந்து விருந்தோம்பல் ஓம்பா அப்படின்னா மத்தவங்களுக்கு விருந்தோம்பல் எதுவுமே செய்யாமல் இருப்பது மடமை. மடமை அந்த விஷயத்தை யாரு செய்வா? மூடரிடம் மட்டுமே, மடவார் மட்டும்தான் இந்த மாதிரி செய்வாங்க. அவங்க கிட்ட நிறைய செல்வம் இருந்தும் விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒண்ணு பண்றதுக்கு பயந்து போய் தான் வறுமையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். இதுதான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. 10வது குறள், மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து. அனிச்சம் அப்படின்னு ஒரு பூ இருக்கு. அந்த பூவை நம்ம லைட்டா முகந்து பார்த்தோம், அதாவது ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே அது அப்படியே வாடி போயிருமா. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை நம்ம முகம் சுளிக்காமல் என்ன பண்ணணுமா? வரவேற்று உபசரிக்கணும். கொஞ்சம் நம்மளோட முகத்துல இருக்கக்கூடிய இந்த ரியாக்ஷன் மாறினாலும் அவங்களோட மனம் அப்படிங்கிறது அப்படியே வாடி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. மோப்ப குலையும் அனிச்சம், மோந்து பார்த்தாலே அனிச்சம் பூவானது என்ன ஆயிருமா? வாடி போயிரும். அதே மாதிரி முகம் திரிந்து நோக்க குலையும் விருந்து. நம்மளோட முகம் அப்படிங்கிறது ஐயோ ஏன்டா வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள அந்த கோணத்துல அவங்கள உபசரிச்சோம் அப்படின்னா அவங்களோட மனசும் அப்படிங்கிறது என்ன பண்ணிருமா? எப்படி அனிச்சம் பூ வாடி போயிருமோ அதே மாதிரி அவங்களோட உள்ளமும் வாடி போயிரும் அப்படின்னு சொல்றாரு. நோக்க குலையும் விருந்து. இதோட விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.